நாட்டின் சில பிரதேசங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றது. இதனால் மலையகத்தின் சில பகுதிகளில் மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. இதன் காரணமாக மலையக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
நாவலப்பிட்டி கங்க இகல கொரள பிரதேச செயலாளர் பிரிவின் தாம்பரவழி தோட்டத்தில் மண் சரிவு மற்றும் கட்பாறை சரிந்து விழக்கூடிய அபாயம் காரணமாக 13 குடும்பங்களைச் சேர்ந்த 52 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த மக்கள் தாம்பரவள்ளி தோட்ட ஆலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இடம்பெயர்ந்தவர்களில் 21 சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எங்களுக்கு யாரும் வந்து பார்க்குறாங்கல்ல, ஒரு உதவி இல்லை. நாங்கள் யாருக்கிட்ட போயிட்டு கேட்கறது? ஓட்டு கேட்க மட்டும் வராங்க மந்திரி மாரெல்லாம். ஓட்டை வந்து எங்கள் வீட்டில் 15 ஓட்டு இருக்குது. எங்கள் குடும்பத்துக்கே 15 ஓட்டு. அந்த 15 ஓட்டு அந்த மந்திரிமாருக்கு தானே வாங்கினாங்க. ஒரு ஓட்டுக்கு சரி வந்து எங்களை பார்க்கக்கூடாதா, கதைக்கக்கூடாதா? ஒன்றுமே செய்கிறாங்கல்ல இன்னருதி. இன்னைக்கும் காலையில இருந்து பசி பட்டினியோட உட்காந்துருக்குறோம். ஆறு வர்றாங்க, ஆறு பார்ப்பாங்கன்னு சொல்லி இன்னருதி ஒருத்தர் வரல. நீங்கள் தான் வந்திருக்கிறீங்க எங்களை பார்க்கறதுக்கு.
5ஆம் தரத்தில் படிக்கின்றேன். எனக்கு கொல்சி பாஸ் பண்ண ரொம்ப விருப்பம். நாங்கள் படிக்கிறதுக்கெல்லாம் வீடெல்லாம் ஒழுகுது, செவுரெல்லாம் இடிஞ்சு ஒழுகுது, குப்பையெல்லாம் தப்பு தப்புன்னு இருக்குது. அதனால நாங்களும் படித்து டாக்டராக வந்தேன். எங்கள் அம்மா அப்பா மாதிரி வர இல்லை. நாங்கள் ஸ்கூலுக்கு போனாலும் எங்கள் அம்மா அப்பா ரப்பர் சீட்டு போட்டுக்கிட்டு பார்க்க வராங்க. அதனால எங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடெல்லாம் சரியான மாதிரி ஒழுகுது.
இப்போ 6 நாளைக்கு 2-3 டிப்பு எங்களுக்கு சாப்பாடு பொருட்கள் தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. நாங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டு தான் இந்த கோயிலில் இருக்கிறோம். நாங்கள் எங்கள் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்கள் பிள்ளைங்க படிக்க போது இங்கேருந்து 7 கிலோமீட்டர் தூரம். அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு எங்கள் பிள்ளைங்க நனைஞ்சி தொஞ்சி புத்தகம் பேக்கு நனைஞ்சி வரக்குள்ள நாங்களும் வேலை விட்டு வந்து எங்கள் பிள்ளைகளை தேடிக்கிட்டு போகக்குள்ள எங்கள் பிள்ளைகளும் அழுகுங்க, ஏன் அம்மா நீங்கள் தேடிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு இவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. இந்த தோட்டத்துல இருந்து யாருமே எங்களை வந்து பார்க்குறாங்கல்ல, இந்த மாதிரி நிலைமையில இருக்கோம்னு சொல்லி. எங்களோட பிள்ளைங்க அப்படி ஒரு மோசமான நிலைமையில படிக்க போகுது. படிக்கிறதுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு வாய்ப்பே கிடைக்குது இல்லை. நீங்க தான் இதெல்லாம் எங்களுக்கு ஏதாவது செஞ்சு ஒரு முடிவு எடுக்கணும்.
நாவலப்பிட்டி தோலஸ்பாகை பகுதியில் வின்சபோரஸ் தோட்டத்தில் மண்சரிவு அபாயம் காரணமாக 14 குடும்பங்களைச் சேர்ந்த 61 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். இவர்கள் தற்போது தொலஸ்பாகை sinhala வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
இங்கே வந்து அங்கே விரட்டுறாங்க, அங்கே வந்து இங்கே விரட்டுறாங்க. பிள்ளைங்க சத்தம் போட்டாலும் என்ன கத்துதுன்னு எங்களோட சண்டை பிடிக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் தான் தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யணும். இல்லையா எங்களை ஒரேடியாக கொன்றுங்க.
மாத்தளை கந்தனுவர 50 ஏக்கர் தோட்டத்தில் ஏற்பட்ட நில வெடிப்பு காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் 13 குடும்பங்களைச் சேர்ந்த 33 பேர் கந்தனுவர கீழ்பிரிவு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட நிலையில் தற்காலிக முகாம்களில் தங்கியிருந்த மக்கள் தமது வீடுகளுக்கு செல்ல ஆரம்பித்துள்ளனர்.
வெள்ளத்தினால் அசுத்தமடைந்த வீடுகள் இன்று இவ்வாறு காட்சியளிக்கின்றன. வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட புத்தகங்களை தேடும் சிறுவர்களை மீதொட்டு முல்லையில் காண முடிந்தது. உயர்தர பரீட்சைக்கு 2 மாதங்களே உள்ள நிலையில் பாட புத்தகங்களை வெள்ளத்தில் பறிகொடுத்த நஜீவியை நாங்கள் சந்தித்தோம்.
பரீட்சைக்கு 2 மாதங்கள் உள்ளன. படிப்பதற்காக வைத்திருந்த டியூட் மற்றும் புத்தகங்களை பாதுகாக்க முடியாது போனது. வெள்ளத்தில் அள்ளுண்டு போயுள்ளது.
வீட்டில் சில புத்தகங்கள் மீதமாக இருப்பதை காண முடிந்தது. எனினும் எரந்தியின் புத்தகம் இருக்கவில்லை. இங்கிருப்பது பெரியக்காவின் புத்தகம். இவற்றை மாத்திரமே பாதுகாக்க முடிந்தது. கொலனாவ, மீதொட்டுமூலை உள்ளிட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் நிலை எமது கேமராக்களில் இவ்வாறு பதிவாகியது. தற்காலிக முகாம்களாக செயற்பட்ட பாடசாலைகள் உள்ளிட்ட அனைத்து பாடசாலைகளும் எதிர்வரும் திங்கட்கிழமை கல்வி நடவடிக்கைகளுக்காக திறக்கப்பட உள்ளன.